ஜெபம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. கடந்து போனதான ஒவ்வொரு வேளைகள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் எல்லாடியாளோடு கூட இருந்து பாதுகாத்து எங்கள் பிதாவே இந்த சாயங்கால வேலையை காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட எங்கள் பிதாவே ஆங்காங்கே காணப்பட்டதான எல்லாடியார்கள் உம்முடைய திருசன்னிதானத்திலே ஒன்றாக கூடத்தக்கதாக எங்கள் பிதாவே உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணும்படியாக விண்ணப்பம் பண்ணும்படியாக கடந்து வரத்தக்கதாக நீர் கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்மிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை எங்கள் பிதாவே உம்மிடத்தில் கேட்டு சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக நீர் இந்த வேளையிலும் கூட எல்லாடியார்களுக்கு கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ண வேண்டுமோ விண்ணப்பம் பண்ண வேண்டுமோ அதற்கு அதிகமான எங்கள் பிதாவே ஜெப வாஞ்சியும் ஜெப ஆவியையும் தேவரீர் தாமே கட்டளையிட்டு எங்கள் பிதாவே ஒவ்வொருவருடைய வாஞ்சிகள் விருப்பங்களின்படியே நீர் கிரியை செய்து அளவிட முடியாததான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தேவரீர் தாமே பரலோகத்திலிருந்து அருளி செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே ஒவ்வொருவருடைய எங்கள் பிதாவே இருதயங்களையும் எங்கள் பிதாவே நினைவுகளையும் சிந்தைகளையும் எல்லாவற்றையும் அறிகிற தேவனாக நீர் காணப்படுறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவரீர் தாமே ஒவ்வொருவருடைய வாஞ்சைக்கும் விருப்பங்கள் அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலை பெற்றுக்கொண்டவர்களாக ஒவ்வொருவரும் திரும்பச் செல்லத்தக்கதாக நீர் கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவரீர் தாமே கூட இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தாலும் இன்னும் ஆராதனைக்கு வர தடைப்பட்டதான நிலைமையில காணப்படுறதான ஒவ்வொருவரும் தேவரீர் தாமே கண்ணோக்கி பார்த்தாலும் எங்கள் பிதாவே நோய்கள் வியாதிகளோடு காணப்படுறதான ஜனங்களை சந்தித்து அவ்விதமான எல்லா நிலைமையிலிருந்தும் விடுதலை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சகல காரியத்திலும் தேவரீர் தாமே கூட இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு ஆராதனை பாகங்களையும் பொறுப்பேற்று நடத்தியெல்லாம் கிருபைகள் மறைத்தெல்லாம் கிருபையார் இறக்கமாறு அன்பார்ந்தவர் மேற்பெரிய நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிறேன். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தராகிய JESUS CHRIST பிறப்பதற்கு முன்னதாகவே சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனத்தை குறித்து, அவருடைய பிறப்பை குறித்ததான தீர்க்க தரிசனத்தை குறித்து அங்கேயே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய JESUS CHRIST இம்மானுவேல் என்றதான நாமத்தோடும் இந்த உலகத்திலே வெளிப்பட்டவராக காணப்படுகிறார். அவர் அநேக நாமங்கள் உடையவராக காணப்படுகிறார். அவருடைய நாமம் அதிசயமானது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான அதிசய நாமத்தை உடையவராக காணப்படுகிறார். அநேக நாமங்கள் உடையவராக காணப்படுகிறார். அதிலே இம்மானுவேல் என்றதான நாமத்தையும் அவர் எடுத்துக்கொண்டவராக காணப்படுகிறார். அதற்கு அர்த்தம் என்னதாக சொல்லப்பட்டிருக்கிறது? தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்பதாக சொல்லப்படுகிறது. தீர்க்கதரிசியின் மூலமாக, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னதாகவே கிறிஸ்து இந்த உலகத்திலே வரப்போகிறதை, ஜனங்களோடு வாசம் பண்ண போகிறதான அந்த காரியத்தை குறித்து முன்னதாகவே அவர் சொல்லியிருந்ததான ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. கர்த்தராகிய JESUS CHRIST எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? அவர் மனுஷனோடு வாசம் பண்ண விரும்புகிறவராக காணப்படுகிறார். எப்படியாக வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார்? தேவன் மனுஷரோடு வாசம் பண்ண விரும்புகிறவராக காணப்படுகிறார். அதற்கு ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அதற்கு இடம் கொடுக்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். எந்த இடத்திலே இடம் உண்டோ அங்கே தான் தேவன் தங்கி வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். நாம் இந்த உலக பிரகாரமாகவே பார்க்கும்போது கூட எந்த ஒரு இடத்திலே நமக்கு இடம் இருக்கிறதோ அந்த இடத்திலே தான் தைரியமாக போக முடியும். அப்படிப்பட்டதான எந்த இடம் பாத்திரமானதாக காணப்படுகிறதோ அங்கே தான் தேவனும் தங்கி வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். அவர் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? பரிசுத்தராக காணப்படுகிறார். அவர் அவருக்கேற்றதான பரிசுத்தமுள்ளதான இடத்திலே தான் வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். மனுஷர்கள் ஒவ்வொருவரையும் அவருடைய வாசஸ்தலமாக, அவருடைய பரிசுத்த ஆலயமாக மாற்றி அங்கே வாசம் பண்ண அவர் விரும்புகிறவராக காணப்படுகிறார். தேவன் தங்குகிறதான இடத்திலே எப்படிப்பட்டதான நிலைமைகள் காணப்படுகிறது? சமாதானம், சந்தோஷம், ஆறுதல். சகேயுவினுடைய வீட்டிலே அவர் பிரவேசித்தவராக காணப்பட்டார். அந்த இடத்திலே என்ன சொன்னவராக காணப்படுகிறார்? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அந்த ரட்சிப்பு அந்த வீட்டிலே கடந்து வரும்போது அந்த வீட்டிலே சந்தோஷம், சமாதானம், ஆறுதல் இவையெல்லாம் நிறைந்ததாக காணப்படுகிறது. அந்த மனுஷன் எப்படிப்பட்டவனாக காணப்பட்டான்? பாவியாக காணப்பட்டதான ஒரு மனுஷனாக காணப்பட்டான். அப்படிப்பட்டதான ஒரு மனுஷனிடத்திலே தான் அவர் கடந்து போனவராக காணப்படுகிறார். அப்பொழுது அவன் தான் விட வேண்டியதான காரியங்களை எல்லாவற்றையும் விட்டு தான் பூர்ணமான ஒரு மனம் திரும்புதலோடு அந்த தேவனுக்கு இடம் கொடுத்ததான அந்த இடத்திலே அவர் என்ன சொல்லி இருக்கிறவராக காணப்படுகிறார்? இன்றைக்கு இந்த வீட்டிலே ரட்சிப்பு வந்தது என்பதாக சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார்.
அப்படி போலவே நாம் எல்லாரும் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? தேவன் எவ்விதமாக நம்மோடு வாசம் பண்ண விரும்புகிறவராக காணப்படுகிறார். நம்மையும் ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த ஆலயமாக மாற்றி அங்கே வாசம் பண்ண விரும்புகிறவராக காணப்படுகிறார். எல்லாருக்கும் அந்த மெய்யான சமாதானத்தையும் மெய்யான சந்தோஷத்தையும் கொடுக்க அவர் வல்லமை அதிகாரம் உடையவராக காணப்படுகிறார். ஜனங்கள் சந்தோஷத்தோடு காணப்படுவதை தான் அவர் விரும்புகிறவராக காணப்படுகிறார். இந்த உலகத்திலே அவர் வந்ததான நாட்களிலே, மனுஷனாக சஞ்சரித்ததான நாட்களிலேயும் அவர் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? எல்லாருக்கும் நன்மை செய்ததான அனுபவத்தோடு காணப்பட்டார். பேய் பிசாசினாலே கட்டப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். நோயினாலே வியாதியினாலே பிடிக்கப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். இப்படி எல்லாம் காணப்பட்டதான ஜனங்களுக்கெல்லாம் அவர் எப்படிப்பட்டவராக காணப்பட்டார்? ஆறுதல் செய்கிறவராக, சுகம் அளிக்கிறவராக, பலம் அளிக்கிறவராக, அந்த கட்டுகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுக்கிறதான தேவனாக காணப்படுகிறார். அப்படி போலவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதான அவர் இந்த உலகத்திலே வந்தார் என்றதான காரியத்தை விசுவாசிக்கிறதான நாமும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? அவர் இந்த உலகத்திலே மனுஷனாக பிறந்தார், மனுஷனாக அவதரித்தார். நம்மோடு அவர் வாசம் பண்ண விரும்புகிறவராக காணப்படுகிறார். எல்லாரும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் காணப்பட விரும்புகிறவராக காணப்படுகிறார். ஆனாலும் அவர் இவ்விதமான விருப்பமும் வாஞ்சையும் உடையவராக காணப்பட்டாலும் நம்மில் அவ்விதமான சந்தோஷமும் அவ்விதமான சமாதானமும் நிறைவேறுகிறதா என்று பார்த்தால் அது இல்லாததான நிலைமையிலே காணப்படுகிறது. அது எப்படியாக காணப்படுகிறது? நாம் கொடுக்க வேண்டிய பிரகாரமாக நம்மிடத்திலே தேவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. அதனாலே தான் அவர் கிரியை செய்ய முடியாததான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறோம். அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான அந்த மெய்யான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள தகுதியற்றதான நிலைமையிலே காணப்படுகிறோம். ஆகவே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். மெய்யான சமாதானத்தை கொடுக்கும்படியாக வந்திருக்கிறார். சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக வந்திருக்கிறார். நம்மோடு தங்கும்படியாக வாசம் பண்ணும்படியாக இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். என்னிலும் தேவன் தங்க இடமுள்ளதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். என்னிலே அப்படிப்பட்டதான சமாதானம், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான சமாதானமும் சந்தோஷமும் அவ்விதமான அனுபவத்தோடு நான் காணப்படுகிறேனா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவ்விதமான சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் தானா தாங்கள் காணப்படுகிறோம்? தேவன் இவ்விதமாக மெய்யான சமாதானத்தை கொடுக்கும்படியாகவும் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக தானே இந்த உலகத்திலே வந்தார். அவரை விசுவாசிக்கிறதான அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறதான நமக்குள்ளே அப்படிப்பட்டதான சமாதானமும் சந்தோஷமும் காணப்படுகிறதா? பொறுமை, தாழ்மை இப்படிப்பட்டதான அனுபவங்கள் காணப்படுகிறதா என்பதை சோதித்து பார்த்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். கிறிஸ்து இயேசு எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? அவர் பரிசுத்தமுள்ளவராக காணப்படுகிறார். பரிசுத்தமுள்ளதான இடத்திலே வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? தேவனுடைய பரிசுத்த ஆலயங்களாக, தேவன் தங்க பிரசன்னமாக ஏற்றுதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்பொழுது அவர் நம் மத்தியிலும் தங்குகிறவராக வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். நம்மோடு வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். சகேயுனுடைய வீட்டிலே அதிலிருந்து சந்தோஷமும் சமாதானமும் அங்கே உண்டானது. அதே போலவே நம் மத்தியிலும் அவர் பிரசன்னமாகிற தேவனாக காணப்படுகிறார். அவர் தங்குகிறதான இடத்திலே எப்பொழுதும் சமாதானம் காணப்படுகிறது, எப்பொழுதும் சந்தோஷம் காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான ஒரு மெய்யான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அடைந்து கொண்டவர்களாக நாம் எப்பொழுதும் காணப்பட வேண்டும். அதற்கென்று தங்களை அப்படியே ஒப்பு கொடுங்கள். கர்த்தராகிய JESUS CHRIST தங்களிலே வாசம் பண்ண, தங்களிடத்திலே வாசம் பண்ண, தங்களோடு கூட வாசம் பண்ண தடையாக காணப்படுகிறதான அந்த காரியங்கள் என்னென்ன என்பதை கண்டுபிடியுங்கள். தேவனிடமாக தாழ்த்துங்கள், வறுமையாக்குங்கள், தேவனிடமாக விண்ணப்பம் பண்ணுங்கள். தங்களுடைய குறைவுகளை எல்லாவற்றையும் தேவனிடத்தில் அறிக்கை பண்ணி அவற்றை விட்டுவிட்டு தேவன் தங்க ஏற்றதான ஒரு நிலைமைக்கு நேராக தங்களை மாற்றுங்கள். அப்படிப்பட்டதான நிலைமைக்கு நேராக நாம் கடந்து வரும்போது தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார், நம் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். அப்படி காணப்படும் போது நாம் இந்த உலகத்திலே சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஜீவிக்க முடிகிறது. முடிவிலே நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தையும் சொந்தமாக்கி கொள்ள முடிகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசித்து தங்களுக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளுக்காக தேவனை நோக்கி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தங்களுக்காக மாத்திரமல்லாமல் நம்முடைய அப்பா அவர்களுக்காக, இன்னும் சபைக்காக, சபையில் காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக, இன்னும் சுகம் இல்லாமல் காணப்படுகிறதான ஊழியக்காரர்கள், பிரசங்கிமார்கள் ஒவ்வொருவருக்காகவும், உலகத்துக்காக, இவ்விதமான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பாதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் நீர் எங்கள் பிதாவை உம்முடைய பிரசன்னத்தை கட்டளையிட்டு எங்கள் பிதாவை இளையடியாளோடு கூட இருந்து ஒவ்வொருவருடைய வேண்டுதல் விண்ணப்பங்களுக்கு எல்லாவற்றுக்கும் செவி கொடுக்கிறவராக நீர் காணப்பட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவை இந்த வேளையிலும் கூட உம்முடைய ஜனங்கள் எங்கள் பிதாவை என்னென்ன காரியங்களுக்காக உம்மை நோக்கி வாஞ்ச விருப்பத்தோடு வேண்டுதல் பண்ணார்களோ, விண்ணப்பம் பண்ணார்களோ, அதற்கு அதிகமான விடுதலைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவரும் அடைந்து கொள்ளத்தக்கதாக இந்த கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நீர் இந்த உலகத்திலே மனுஷனாக அவதாரம் எடுத்து எங்கள் பிதா மனுஷரோடு வாசம் பண்ணும்படியாக இந்த உலகத்திலே காணப்பட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் பிதாவே அவ்விதமாக நீர் தங்கையேற்றதான வாசஸ்தலங்களாக ஒவ்வொருவரும் மாறத்தக்கதாக, அதற்கேற்றதான இடம் எங்கள் பிதாவே ஒவ்வொருவர் மத்தியிலும் உண்டாகத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. சமாதானம், ஆறுதல், சந்தோஷத்தோடு எங்கள் பிதாவே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஜீவிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. உம்முடைய ஜனங்கள் எங்கள் பிதாவே என்னென்ன நோக்கங்களோடு கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான விடுதலைகள் ஆசீர்வாதங்களோடு திரும்ப செல்லத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. பேய் கட்டுகள், உபத்திரவங்கள், சமாதான கேடுகளோடு காணப்படுதான ஜனங்களை அவ்விதமான எல்லா நிலைமையிலிருந்து விடுதலை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. வந்து எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கண்டடையத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்தை கண்ணோக்க முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. உலகத்திலே காணப்படுதான சகல சமாதானமற்றதான சகல நிலைமைகளை மாறத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சுகங்கள் பலவீனங்களோடு காணப்படுகிறதான ஊழியக்காரர்கள் பசிமார் ஒவ்வொருவருக்கும் இறங்கி நீர் சுகத்தை கட்டளையிட்டு முடியாமல் வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா அவர்களையும் பலப்படுத்தி பாதுகாக்க முடியாமல் நாய்க்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நம்முடைய ஜனங்கள் கடந்து வந்ததான பிரயாணத்தில் நீர் கூட இருந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இன்னும் மேலும் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் தேவர் தாமே கூட இருந்து சுகபத்திரமாக தங்கள் தங்கள் வீடுகளிலே சென்று சேரத்தக்கதாகவும் எங்கள் தாவே இந்த இரவு குறிதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளாலும் தேவர் தாமே நிறைத்து ஒவ்வொருவரையும் பாதுகாக்க முடியாமல் நாய்க்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அதிகாலை சந்தோஷமான மகிழ்ச்சியோடு கண்டு கழிக்கிற கிருபை செய்தெல்லாம் கிருபைக்குள் மறைத்தெல்லாம் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்த ஒரு மீட்பர் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை, தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேர் மேலே சுபைனத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.